ஸ்ரீ குருப்யோ நமஹ. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர்வேதபாரகைஹ சா மே வசது ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. ஸம்ஸ்க்ருதத்தில் மாஸங்களின் பெயர்கள். பொதுவாக ஸம்ஸ்க்ருதத்தில் மாசம் அப்படின்னாக்க அதை ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று சௌரமான மாசஹா அப்படின்னு பேர், இன்னொன்று சாந்திரமான மாசஹா அப்படின்னு பேர். பொதுவாக மாதம் அல்லது மாசம் அப்படின்னு தமிழில் சொல்கிறத ஸம்ஸ்க்ருதத்தில் மாசஹா அப்படின்னு சொல்லணும். மாசஹ அப்படின்னு சொல்லக்கூடியது தப்பான உச்சாரணம். அதை மாசஹா அப்படின்னு தான் சொல்லணும். இதில் நாம் பிரயோகத்தில், அதாவது பழக்கத்தில் வச்சுருக்கக்கூடியது சௌரமான மாசம் அப்படிங்கிறத தான் நாம் பொதுவாக பிரயோகத்தில் வச்சுட்டுருக்கோம். இந்த சௌரமான மாசத்துடையதான சம்ஸ்கிருத பெயர், அதுக்கு இணையான தமிழ் மாசங்களுடையதான பெயர் உங்களுக்கு இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நாம் பார்க்கலாம். சித்திரை மாசத்தை மேஷ மாசஹா அப்படின்னு சொல்லணும். வைகாசி மாதம் விருஷப மாசஹா, ஆனி மாதம் மிதுன மாசஹா, ஆடி மாதம் கர்க்கடக மாசஹா, ஆவணி மாதம் சிம்ஹ மாசஹ, புரட்டாசி மாதம் கன்யா மாசஹ, ஐப்பசி மாதம் துலா மாசஹ, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசஹ, மார்கழி மாதம் தனுர்மாசஹ, தை மாதம் மகர மாசஹ, மாசி மாதம் கும்பமாசஹ, பங்குனி மாதம் மீனமாசஹ. எனவே இப்போ நாம் பார்த்துருக்கிறது சௌரமான பிரகாரமான மாசங்களுடையதான பெயர்கள். அதாவது சூரியன் ஒரு ஒரு ராசியிலையும் பிரவேசிக்கக்கூடியதான, சஞ்சாரம் பண்ணக்கூடியதான அதை வச்சுண்டு இந்த சௌரமான மாதம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவோம். இனி அடுத்த ஒரு பதிவில் வேற ஒரு நல்ல விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். இதி ஷம்.